கையெழுத்து வேணுமா மணி? ஏப்பன்னு ஒருத்தனை தம்பத்தானா? நான் மானத்துலேருந்து குதிச்சனா? எனக்கு சொத்துல பங்கு இல்லையா? நீங்கள் மூணு பேர் அக்கா தங்கச்சி ஆளுக்கு ஐம்பது பவுன் நான் போட்டு போனீங்க. அன்னைக்கு பவுன் பதினாறாயிரத்துக்கு விற்றுது, இன்னைக்கு பவுன் அறுபத்தி நாலாயிரத்துக்கு விற்குது. ஐம்பது பவுன் கணக்கு போட்டால் ஒவ்வொருத்தையும் பத்து பத்து லட்ச ரூபா பண்ணியாச்சு. எல்லாம் சொத்துல கையெழுத்து போட்டு மூணு ஏக்கரா பூமி, ஒரே பையன், அப்போ செத்து போனேன். பிறந்தவனை பிறந்த பையன் பெங்களூர்லேயும் மெட்ராஸ்லேயும் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. எட்டு லட்ச ரூபா பணம் கட்ட வேணும். அப்பக்காரன் சும்மா செத்தாங்கன்னா நாற்பது லட்ச ரூபா கடனோட செத்து போனேன். அந்த நாற்பது லட்ச ரூபா கடனை எவன் கட்டுவேன்? மூணு கொம்பரியிலும் வந்து கட்டுவாளுங்களா? கட்டுவாளா? நீ மூணு ஏக்கரா திங்கிறீங்கள, நீ கட்டு. சரி, அதை வித்து கட்டல. மூணு நாளா பங்கு. சொத்துல பங்கு கேட்கிற பொம்பளையோ என்னைக்கு அப்பம்பட்ட கடல்ல பங்கு கேட்கிறாளுவோ? அப்ப எங்கெங்க இருக்குது உறவு? நடுவரவர்களே, இன்னைக்கு பணம் தான் பணம் தான் ஒரு சமூகத்திலே ஒரு மனிதனுடைய தன்மானத்தை நிலைக்கிறது. இன்னைக்கு உறவுக்காரன் கூட நம்மளை உறவாடணும்னா கூட பணம் வேணும். உங்களை எல்லாத்துக்கும் சொல்ற வயசான இத்தனை பேர் இருக்கிறீங்க. என்னடா இப்பத்தான் சொத்து எழுதி கொடுக்க மாட்டேங்கிறான்னு பேசுற இப்ப சொல்றான்னு நினைக்காதீங்க. அஞ்சு ஏக்கரா இருக்குதா, அண்ணன் தம்பி ரெண்டு பேரா ஆளுக்கு நம்ம ஏக்கரா எழுதி வச்சுட்டு கிளம்பு போட்டு ரெண்டு ஏக்கரா வச்சுக்கோங்க. சாக வரைக்கும் வச்சுக்கோங்க. செத்தா ஆளுக்கு ஒரு ஏக்கரன்னு உயிர் எழுதி வச்சிருங்க. இருக்கும்போது மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா சங்ககிரி பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுப்பீங்க. போட மாட்டான் மருமவா. கோயாளுக்கு கொப்பனுக்கு போறதுக்கு எங்க அப்பனாய பெத்தாளான்னு கேப்பா. ஆனா அவ அப்பனாயால மல்லாக்கு படுக்க வச்சு மடியில் வச்சு சோறு ஊட்டுவா. காசுதான் முக்கியம் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுவது உங்கள் விவசாயி அன்பு மஞ்சுநாதன். பருவத்தை கல்யாணம் முயிங்க, பணங்காசு இருக்குதா இல்லையா, உறவுகளை முக்கியத்துவம் கொடுங்க அப்படிங்கிறதுக்காக இந்த பட்டிமன்றமே வச்சது.
அருமையான பேச்சு. உண்மையிலே இன்னைக்கு தமிழ்நாடு பூரா மஞ்சுநாதன் தேதி கிடைக்காம வள வர்றாருன்னா அவருடைய அந்த பேச்சும் அந்த பேச்சு வழக்கும் தான் இன்று அவரை புகழின் உச்சத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறது. கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பட்டிமன்ற உலகத்தில் ஒரு ஐம்பது குடும்பம் வயிறார சாப்பிட்றோம்னா இந்த மஞ்சுநாதனுக்கு நீங்கள் நிகழ்ச்சி கொடுக்குறீங்க, அவர் எங்களை போன்ற கலைஞர்களை வளர்த்து வருகிறார். அதனால் இன்றைக்கி நாங்கள் நிம்மதியாக இருக்கோம். நான்லாம் எதிரணியில் இருந்திருந்தேன்னா எப்போவோ ஓடி இருப்பேன். இதுக்கு மாஞ்சு மாஞ்சு சிட்டை எழுதிக்கிட்டு இருக்குதுங்க. சீரகம், சோம்பு, மஞ்சள், சிந்தனம். ஆனால் மஞ்சுநாதன் எவ்வளவு தூரம் பேசினாலும் தனக்கே உரித்தான பேசி பாணியில் பேசியிருக்கிறார். அவருக்கு இன்னொரு நல்லா கைதட்டல் கொடுங்க பார்ப்போம்.
பணம் தான் வேணும்னு அவர் சொல்கிறார். அழகா சொன்னானே ஒரு பாட்டில், சரியா தப்பா சரியா தப்பா செய்கிற எது நல்லது எதுன்னு தெரியலையா. பணம் தான் சார் வாழ்க்கை. பணம் இருந்தால் அதுக்கு ஒரு மதிப்பு தான். இப்போ நான் வீட்டுக்கு போனேன்னா என் பொண்டாட்டி என்ன என்னுடைய பாசத்தையா பாப்பா? என் பணத்தை தான் பாப்பா. டப்பு நிறையா கொண்டு வந்துக்கிறானா அப்படின்னா டப்பா நிறையா சோறு ஓடுவான். மலையில் டப்பு டொப்புன்னு போச்சுன்னோன்னா நான் அவள் டப்புன்னு பாத்திரத்தை தூக்கி குப்பையில் போட்டு போயிடுவான். இப்போ Pattimandram முடிஞ்சு நான் போனேன்னா தூக்கத்திலே உட்காந்து கேட்பா, என்ன காசு கொடுத்தானா மஞ்சள், அதை எவ்வளோ கொடுத்தா? அவள் நல்லா நிறையா கொடுத்தேன், தம்பி மட்டும் நல்லா நிறையா கொடுப்பான், நீ வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டே வந்துரு. அவன் அவன் எக்கெடு கேட்டால் நம்மளுக்கு என்ன அப்படின்னு அப்படி ஒரு இதாக உறவில் தான் இருப்பான். ஆனால் பணம் தான் வாழ்க்கை. ஆனால் இன்றைக்கி பணத்தை வச்சு என்ன பாடுபடுத்துகிறான் சார். நேற்று நான் ஒருத்தன்ட்ட மாட்டினேன் பாருங்க, தமிழ்நாட்டில் யாருமே அப்படி மாட்டப்படாது சார். நாமக்கல்லேருந்து திருச்செங்கோடு பசி ஏறுறதுக்கு நாமக்கல் பஸ் ஸ்டாண்டில் மூணு பேர் சீட்டில் மூணு சீட்டுக்கு முன்னாடி சன்ன ஓரமாக போய் உட்காந்தேன். பஸ்ஸு பஸ் ஸ்டாண்டை விட்டு தான் வெளியில் வந்துச்சு. ஒருத்தன் ஒடியாந்தி என் பக்கத்தில் உட்காந்தான். பட்டையெல்லாம் போட்டிருந்தான். வெளிப்பட்டை மட்டும் இல்லை, உள்பட்டையும் போட்டிருந்திருப்பான் போல, எனக்கு தெரியலை. பஸ்ஸு எங்கே போகுதுன்னு கேட்டான். எங்கே போகுதுன்னே தெரியாமல் ஏறி இருக்கான்னா எவ்வளோ பெரிய போதையாக இருப்பான். பஸ்ஸு திருச்செங்கோடு போகுதுன்னே. அப்படிலாம் போகக்கூடாது அப்படின்னா. கிரகத்தை கூட்டுறான்டான்னு எந்திரிக்க போனேன், கம்பியோட கேட்டு போட்டு பிடிச்சிக்கிட்டான். உக்காரு உக்காரு. நான் சன்னல்லே சாஞ்சிட்டேன். தம்பி அப்படின்னா, அண்ணே அப்படின்னு. ஏன்னா அவன் பேசலை, பகவான் பேசுகிறான். என்னென்ன ஊர் வரும்னு கேட்டான். நாமக்கல், கலெக்டர் ஆஃபீஸு, மாணிக்கம்பாளையம், திருச்செங்கோடுன்னு. அப்படிலாம் வரக்கூடாதே அப்படின்னா. நம்ம எந்திரிக்க போனோம்னா வாந்தி எடுக்கிற மாதிரியே வர்றான், எடுத்தும் தொலைய மாட்டான், உப்புங்கிறான், உட்காந்துக்கிறான். நான் சன்னல்லே சாஞ்சிட்டேன். தம்பி, நாமக்கல் ரொம்ப நாளாக அந்த இடத்துலே இருக்குது. நாமக்கல்லை தூக்கி மாணிக்கம்பாளையத்தில் வைக்கணும், மாணிக்கம்பாளையத்தை தூக்கி திருச்செங்கோட்டில் வைக்கணும், சோலாவை தூக்கி எங்கே வைக்கணும்னா நான் அப்படியே செய்வோம்னே அப்படின்னு. ஏன்னா அவன் பேசலை, அது பேசுது. நாங்கள் பேசினதை பின்னாடி ரெண்டு பேரும் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கானுவோ. அதில் ஒருத்தன் சொன்னால், முன்னாடி பாடுறா ரெண்டு குடியார பயிலுவ என்னம்மா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா. இன்னொருத்தன் சொன்னால், இவன் கொஞ்சமாக தான் ஏற்றிருப்பான் போல இருக்கு, அந்த மூக்கு நீளமாக இருக்கவன் தாண்டா ஃபுல்லாக ஏற்றிருப்பான் போல இருக்கு, இவன் சொல்கிறதுக்கு பூரா ஆமா போடுறான் அப்படின்னா. இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாட்டரை போட்டு என்னையை கேவலப்படுத்தி விட்டுட்டான். இந்த குடிகார புருஷனோடமும் ஒருத்தி குடும்பம் நடத்துகிறாள்ல, அந்த பெண்ணுக்குத்தான் நான் கோயில் கட்டி கும்பிட வேண்டும். தண்ணியை போட்டான்னா என்னென்ன பாடுபடுத்துறான், எவ்வளவு தகராறு பண்றான் தெரியுமா சார் உங்களுக்கு? அப்படி ஒயிட் அண்ட் ஒயிட்ல போய் அப்படி ஒயின் ஷாப்பில் உட்காரான் பாருங்க டேபிள்ல. ஏய் சப்ளையர் இங்க வா, ஏய் ஏய் துணையா, சை ஒரே டஸ்ட் என்ன, ஒரு குவார்ட்டர் வாங்கி அதை அவன் திறக்கிற விதத்தை பார்க்கணும்.
சரக்கை செட்டில் பண்ணுவார். கேள்விப்படுறதான். மூணு சொட்டு எடுத்து பூமியில் விடுவான். இப்போ இங்கே விடுற சொட்டில் தான்டா பூமி சுற்றிக்கிட்டு இருக்கு. போத தலைக்கேறி தான் பூமி சுற்றுது. மூணு சொட்டு விட்டுப்புட்டு கண்ணை மூடிட்டு தான் குடிப்பான். ஏன் கண்ணை மூட போகிறோம் அதில் தான் அவனுக்கு தெரியும். கண்ணை மூடிட்டு குடிச்சிட்டு வச்சுட்டு அப்படியே சுண்டல் சாப்பிடாரு. ஒன்றரை குவார்டர் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, சுண்டல் இங்கே இருக்கு, அண்ணன் இங்கே தடவுவார். இவ்வளோ பண்ணிட்டு வீட்டுக்கு போயில ஒரு சுண்டல் ஒன்று வாங்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே போவான். பார்த்துருக்கீங்களா? வாயை இங்கே திறப்பான், இங்கே போட்டுக்கிட்டு போவான். கரெக்டாக பாருங்க, இவ்வளவும் பண்ணிவிட்டு கரெக்டாக ஃபுல் போதையில் பசுக்கு முன்னாடி நிற்பான். ஏ டிரைவர் ஏத்ரா ஏத்ரா சரியான ஆம்பளை ஏத்த ஏத்த. கரெக்டாக போலீஸ்காரர் வரட்டும், வணக்கம் சார்னு போயிடுறாங்க. எப்படி தான் தெரியுமோ? ஏன் நீ பஸ்காரனை ஏற்ற சொல்லி வேற ட்ரெயினுக்கு முன்னாடி போய் ஏற்ற சொல்லி ஏற்றிடுவேன்னு எனக்கு தெரியும். அங்கே போக மாட்டாங்க. அதுவும் சிலர்லாம் தண்ணி அடித்தா விதவிதமாக நடந்துக்கிறாங்க. காலையிலேருந்து சொன்னதே சொல்லுவாங்க. நான் என்ன சொல்ல வர்றேன்னா நான் என்ன சொல்ல வர்றேன்னா சொல்கிறா சொல்ல மாட்டான். அப்புறம் தண்ணியை போட்டால் பேசுவாங்க பார்த்துங்க. ஏ லட்சம் செவனமானாலும் உன்னை பார்க்குறேன்டா. மூதேவி கட்டிங்கே இருபது ரூபா கடன் வாங்கி குடிச்சிருப்பேன். லட்சம் செலவானாலும் உன்னை பார்க்குறேன்டா. சிலர் தண்ணியை போட்டால் அழு வாங்கி பார்த்துருக்கீங்களா? காந்தி செத்துட்டாராம்லடா. காந்தி எப்படா செத்தாரு? பழசுலாம் கிளம்பி வரும் எங்களுக்கு. சிலர்லாம் பேச முயற்சி பண்ணுவான், தோத்தே போயிடுவான் பார்த்துருக்கீங்களா? அப் என்ன ஒரே நெஞ்செரிச்சலா இருக்கு, தேங்காய் சட்னி செரிக்கல, இவ்வளவு சிக்கலும் பண்றான். எல்லாம் இந்த பணம் படுத்துற பாடு. இந்த பணத்தால அவ்வளவு சிக்கல் பண்றான். இந்த உறவு சரியா இருக்கா? ஒன்றும் இல்லை சார், போன மாசம் ஒரு கல்யாணத்துக்கு எங்க அம்மா போனாங்க. உடனே என் பொண்டாட்டி சொல்றா, ஏய் உங்க அம்மா இந்த கல்யாணத்துக்கு போனா அந்த கல்யாணத்துக்கு நான் போவேன். போன வாரம் எங்க அம்மா ஒரு சாவு வீட்டுக்கு போச்சு. இவ சொல்றா அடுத்த சாவுக்கு நான் தான் போவேன். எவன் சாவேன் நான் பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்க முடியுமா? அதே மாதிரி ஒருத்தன் செத்துட்டான், இவ வாயை வச்சா அவன் செத்துட்டான். ஏன்டி உனக்கு தான் ஒப்பாரி வைக்க தெரியாதே, எப்படி நீ போய் நீ ஒப்பாரி வச்சு அழுவான்னு கேட்குறேன். அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குன்னு சொல்லி செல்போனில் யூடியூப்பில் ஒப்பாரி அப்படின்னு போட்டு ஒப்பாரி பாட்டை பதிவு பண்ணி சாக்கெட்டில் போட்டுக்கிட்டு போய் சாவு வீட்டில் கட்டி பிடிச்சி அழுதுக்கு இருந்திருக்கா. இவளுக்கு போட்ட அமுக்கல அமுக்கல டச்சு மாறி போய் அண்டங்காக்கா கொண்டக்காரி ரெண்டக்க ரெண்டக்க ரெண்டக்கான செத்த எந்திரிச்சு உட்காந்துட்டான். சனியை முடிச்சு ஏன்டி இந்த பாடுபடுத்துறீ அப்படின்னு. இவ்வளவு இலவ கூட்டுது இந்த உறவு. இந்த உறவால ஒரு மனுஷன் சந்தோஷமா வாழ முடியுமா? எங்கடா செல்போனை காணா, நான் ஜாக்கெட்டில் போட்டான்டா. எவ்வளவு சிரமம் இருக்கு, இந்த உறவு சரியா இருக்கா அப்படின்னு மஞ்சுநாதன் கேட்டிருக்காரு. இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேச சேலம் ஐஸ் வரியா வாமா.
கவுண்டர்கள் நடத்திய இந்த Pattimandram வெற்றி அடைந்ததாகவே கருதுகிறோம். காரணம், நாங்கள் நன்றாக பேசினோம் என்பதற்காக அல்ல. இந்த மழை சூழலில், இந்த பனி விழுகின்ற நேரத்தில் நீங்கள் நன்றாக ரசிக்கிறீர்கள், அதனால் இந்த Pattimandram வெற்றி அடைந்திருக்கிறது. கேட்ட கேள்வி என்ன? குடும்பத்தின் மகிழ்ச்சி, மனநிறைவு, முன்னேற்றத்திற்கு பெரிதும் தேவைப்படுவது சொத்து பத்தா சொந்த பந்தமா? இவங்க என்ன சொல்கிறாங்க? சொந்த பந்தம் சரியில்லை. இவங்க சொல்கிறது உண்மைதான். நேற்று என் பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணேன், ஃபுல் ரிங்காய் கட் ஆயிடுச்சு, ஃபோன் எடுக்கலை. ஏண்டி ஃபோன் எடுக்கலைன்னு வீட்டில் போய் கேட்டால் என்ன சார் சொல்லணும்? வேலையாக இருந்தேன், துணி துவச்சிக்கிட்டு இருந்தேன், சமைச்சிக்கிட்டு இருந்தேன், டிவி சவுண்டில் கேட்கல, இதானே சொல்லணும். ஏண்டி ஃபுல் ரிங்காய் கட் ஆயிடுச்சு ஃபோன் எடுக்கலைன்னு கேட்குறேன். ஒரே ரிங்கில் எடுக்கிறவளை பார்த்து நீ அடிக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்குறான். நான் இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு ஒரு ரிங்கில் அடிக்கிறவளை இன்னும் எங்கே போய் தேடுறது? அப்படியே கிடைச்சாலுமே அவன் ஒரு ரிங்கில் எடுப்பாளா? கிடைக்கிற வரைக்கும் எடுப்பா, கிடைச்சா எடுப்பாளா? சுவிட்சா பண்ணிட்டு படுத்துருவான். எப்படி இருக்கு இன்னைக்கு வாழ்க்கை? யோசிச்சு பாருங்க சார். ஆனால் பணம், சொத்து, நிம்மதி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எடுத்து பாருங்க. முதல் எழுத்து நீ, கடைசி எழுத்து தீ. நிதி இருந்தால்தான் ஒரு மனிதன் நிம்மதியாகவே வாழ முடியும். வருமானங்கிற வார்த்தையை எடுத்து பாருங்க. வருமானம் என்கிற வார்த்தைக்குள் தான் மானம் என்ற வார்த்தையே அடங்கி இருக்கிறது. ஒருவன் மானத்தோடு இருக்க வேண்டுமென்றால் வருமானத்தை தேடிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவன் மானத்தோடவே வாழ முடியும். சார், பணம், எல்லாரும் பணத்தை தேடி ஓடுறோம். ஒன்றும் இல்லை, ஒரு நூறுரூவாயை பூக்கடைக்காரன்ட்ட கொடுத்தீங்கன்னா அவன் நூறுரூவாய்க்கு மாலை கொடுப்பான். அதை கொண்டே நம்ம சாமிக்கிட்ட போடுவோம். அதே நூறுரூவாயை கொண்டு ஐயர்கிட்ட கொடுத்தீங்கன்னா சாமி கழுத்தில் கிடக்கிற மாலையை தூக்கி நம்ம கழுத்தில் போட்டுருவார். ஒரே நூறுரூவா இந்த சுற்று சுற்று நூறுரூவா இரநூறுவாய் ஆகுது. உண்மையிலே பணம் என்பது ஒரு சொல் தான். ஆனால் அந்த உலகத்தில் எத்தனை பேர்ல அது சுத்துது தெரியுமா? பணத்தை கொண்டு போய் அர்ச்சகர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதுக்கு பேர் தட்சணை. பணத்தை கொண்டு உண்டியலில் போட்டீங்கன்னா அதுக்கு பேர் காணிக்க. அதே பணத்தை ஒரு தொழிலில் போட்டீங்கன்னா அதுக்கு பேர் முதல். அதே பணம் திரும்பி வந்துச்சுன்னா அதுக்கு பேர் லாபம். அதே பணம் வராமல் போச்சுன்னா அதுக்கு பேர் நட்டம். அதே பணத்தை ஒருத்தன் கொடுத்தீங்கன்னா அதுக்கு பேர் அசல். அதே பணம் திரும்பி வந்தால் அதுக்கு பேர் வட்டி. அதே பணத்தை அவன் கொடுக்க மாட்டான் அதுக்கு பேர் வரா கடன். அதே பணத்தை கல்யாணத்தில் எழுதினா அதுக்கு பேர் மொய்யி. அதே பணத்தை வக்கீல்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதுக்கு பேர் பீஸு. அதே பணத்தை வரதட்சணை கொடுத்தீங்கன்னா அதுக்கு பேர் ஜீவன் அம்சம். அதே பணத்தை ஒரு நாள் வேலை பார்த்து கொடுத்தீங்கன்னா அதுக்கு பேர் கூலி. அதே பணத்தை ஒரு மாதம் சென்று கொடுத்தீங்கன்னா அதுக்கு பேர் சம்பளம். அதே பணத்தை அவர் ரிட்டையர் ஆனு கொடுத்தீங்கன்னா அதுக்கு பேர் பென்ஷன். இந்த பணத்தை நோக்கித்தான் நாம் ஓடிக்கொண்டு. பணம் இல்லாமல் ஒன்றும் அசைக்க முடியாது சார். சொல்லலாம் வேணாம். பணம் எங்கே இருக்கிறது? பணம் நம்மளுக்கு உறவை கொடுக்குமா?
சார்? ஒன்றும் இல்லை சார், ஒரு ஐம்பது ரூபா விட்றா. இந்த இருக்கிறா என்கிட்ட இருக்கிற ஐம்பது ரூபா வச்சுருக்கேன், அறுபது ரூபா எழுபது ரூபா வச்சுருக்கேன். அப்படியேப்பா பெரிய பணக்காரன்டா. வேணுமா தாதியா? இந்தா இந்தா எப்படி கொடுத்தாலும் வாங்க. இந்தா தொடச்சி விட்டு வச்சுக்கிறோம். பணத்துக்கு இவ்வளோ மதிப்பு இருக்குது சார். பணத்தை பணத்துக்காக எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய நடுவர் பஸ் ஸ்டாண்டில் நானும் நிற்கிறேன், அவர் நிற்கிறார். அவர் முடிச்சுட்டு வந்து நிற்கிறார், நானும் முடிச்சுட்டு வந்து நிற்கிறேன். ஒரு அஞ்சு ரூபா காசு கீழே கிடக்கு. இந்த பெரிய மனுஷன் அதை பார்த்துட்டான். பார்த்தவன் குனிஞ்சு எடுக்க முடியாது, அவன் அப்படி ஆள். போனவன் அப்படியே டக்குன்னு செருப்பை கழட்டிட்டு இங்கேருந்து நடந்து போனவன் அந்த கட்டை விரல்ல அந்த அஞ்சு ரூபா காசுல வச்சுட்டான் காலில். சுற்றி பார்க்குறான், நான் நிற்கிறேன். நான் நின்றாலே அவனுக்கு ஒரு பயம், இப்போ என்ன பண்ணுவானோன்னு தெரியலன்னு. நைஸாக என்ன பண்ணான், அந்த கட்டை விரல் அப்படியே இழுத்துக்கிட்டே போயிட்டான் அந்த பக்கத்துக்கு. போய் அஞ்சு ரூபா கிடச்சிருச்சுன்னு கீழே குனிக்கிறான். அந்த காலு அஞ்சு ரூபா காசை தரையில் போட்டு இழுத்ததில் காலு ரவுண்டாக அப்படியே ரத்தம் வந்து புண்ணாகி போச்சு. இப்போ எழுநூத்தம்பது ரூபா கட்டி படுத்து கிடக்குறான். சுகர் முதவி. இப்போ பணம் படுத்துகிற வாடு எதை வேணாலும் பண்ண சொல்லி அப்படி சொல்கிறான். ஆனால் பணம் இல்லைன்னா பிள்ளையை கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் சேர்க்க முடியுமா சார்? பணம் இல்லைன்னா பிள்ளையை படிக்க வைக்க முடியுமா சார்? பணம் இல்லைன்னா நீங்கள் Pattimandram பண்ண முடியுமா சார்? ஒன்றும் இல்லை சார். இந்த வாட்டர் can பத்து ரூபா சார். இந்த வாட்டர் can பத்து ரூபா. இதை நீங்கள் வாங்கி இங்கே குடிச்சு விட்டு நாமக்கல் பஸ் ஸ்டாண்டில் போய் இதை டெலிவரி பண்ணணும்னா பத்து ரூபா கொடுக்கணும். ஒரு லிட்டரு தண்ணி உள்ளே போய் வெளியில் வர்றதுக்கு பத்து பத்து இருபது ரூபா செலவாகுது. இல்லைன்னு சொல்ல முடியுமா? நாமக்கல் பஸ் ஸ்டாண்டில் பத்து ரூபா.
சேலத்துல பத்து ரூபா,
ஆ
நாமக்கல்ல எட்டு ரூபா ஆம்பளைகளுக்கு, திருச்செங்கோட்டில் பத்து ரூபா, நம்பியூர்ல பத்து ரூபா, இங்க கோபிச்செட்டிப்பாளையத்துல பத்து ரூபா, திருப்பூர்ல அஞ்சு ரூபா, கோயம்புத்தூர்ல ஃப்ரீ.
எட்டு ரூபா. ஆ ஆ ஆ நீ போகாத கக்குசே இல்லை உள்ள இருக்க. ஆளு ஒரு தமிழ்நாடு கணக்கு வழக்கு வச்சுருக்கானடா. டோக்கன் போட்டு போகிறதுல ஒன்றா நம்பராக இருப்பா போல இருக்கடா.
அது நம்ம ஆபீஸ் கையெழுத்து போட.
பெரிய ஆஃபீஸர் இவர். இப்போ எங்கே போனாலும் பேக்கை அங்கே தாங்க வச்சுட்டு ரவுண்ட்ஸ் போகிறான். அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு கூட அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இந்த பேக்கை பார்த்துக்கங்கன்ட்டு சுற்றிடுறான். அவன் பூரா அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பில் தான் இருக்கான். உண்மையிலே பணமே எல்லாத்துக்கும் தேவைப்படுகிற காரணத்தால் உண்மையிலே மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவை சொந்த பந்தத்தை விட சொத்து பத்தே என்று நான் தீர்ப்பளிக்க முடியாதா? டே உட்காருங்கடா, உட்கார்றா, உட்காருங்கடா. இது மூணு விட்டு சாத்தனா எவன்டா தாங்கிறது? இந்த எலிக்கம்பி மாதிரி ரெண்டு இருக்கு. இது பாரு, இது உயரத்துக்கு அது ரெண்டு எட்டி கன்னத்தில் அடைக்கும். அப்பேன் அப்பேன்னு ஆளுக்கு ஒரு கன்னத்தில். இது எட்டாவது வகுத்துல குத்தணும், டொபுக்கு டொபுக்கணும். சாக்கில் தரமாட்டேன்னு இப்படி சப்பி சப்பி காட்டுறேன்.
இங்கே உட்காந்துருக்கணும் எச்சி ஊறுது. அப்பா அப்போ சொந்தம்னா என்னன்னு பார்க்கணும். முடிச்சிடறேன், இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் முடிச்சிடறேன் சார். இப்போ Pattimandram முடியும். நான் ஒரு அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போவேன். போய் காலிங் பெல் அடிப்பேன். என் மனைவி கதவு திறப்பாங்க. வாங்க Maharaja, கண்ணுக்குள்ள பங்காளிகள் Pattimandram பேச போனீங்களே, எப்படி பேசுறீங்க அப்படி கேப்பா. பா பா பாய் பாடு தினம் பைதுக்கிட்டு ஊர் சுற்றிடா ஊர் சுற்றி பால அப்படிம்பா. இதே முகம் கொஞ்சம் கவலையாக இருந்துச்சுன்னு வச்சுங்களே, ஏன் ஒரு மாதிரியாக இருக்கேன்னு கேட்பா. என்னன்னு தெரியலம்மா, என்னால் சரியாக பேச முடியலம்மா அப்படின்னா சூடாக பால் ஆற்றி கொடுத்து போய் படியா, நாளைக்கே சின்னப்பம்பட்டியில் Pattimandram இருக்கும்பா. வாழ்க்கையில் நான் தோற்று போகின்ற பொழுது என்னை தேற்றுவது என் மனைவி என்கிற உறவு. சார் தொழில் பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுறோம், நஷ்டமாயிருது, எல்லாத்தையும் இழந்துடுறோம், எல்லாத்தையும் தோத்துடுறோம். வீட்டில் போய் தனிமரமாக நிற்கிறோம். நம்மளோட சேர்ந்து ஊர் சுற்றுறோம், நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மளோட சேர்ந்து தண்ணி அடித்தவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மள்ட்ட வாங்கி சாப்பிட்டவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? வரமாட்டான். போய் தனிமரமாக நிற்கும் போது அந்த பெத்த தாய் ஒடியாந்து கேட்பா, ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க, ஏன் கண் கலங்குற? இல்லைம்மா எல்லாத்தையும் நான் தோத்துட்டேம்மா, எல்லாத்தையும் இழந்துட்டேன், நம்ம நஷ்டமாயிடுச்சம்மா, என் பிள்ளைகளை எப்படிம்மா நான் படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது கவலைப்படாதடா கவலைப்படாதடான்னு அந்த பெத்த தாய் கையில் கழுத்தில் கிடக்கிறத என் சிறுவாடு சேர்த்து வச்ச பணத்தை கொடுத்து இதை வச்சு ஏதாவது தொழில் பண்ணி பொழைச்சிக்கடான்னு சொல்லக்கூடியவள் தான் நம்ம பெற்ற தாய் என்பது. அதை யாரும் மறுக்க முடியாது. உறவு இருக்கிறது சார். ஒன்று தெரிஞ்சுக்குங்க சார், மகள்களை பெற்ற அப்பாக்களுக்குத்தான் மூன்று தாய் இருக்கிறாள் என்பதை யாரும் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. வீட்டில் போய் அம்மா அப்படியா தலைவலி அப்படின்னா எங்கள் அம்மா ஒரு தைலத்தை கொடுத்து தேய்ச்சிக்கிட்டு படுறாம்பாங்க. அம்மா தலைவலினா என் மனைவி ஒரு மாத்திரையை கொடுத்து போட்டுக்கிட்டு படுங்கம்பாங்க. அம்மா தலைவலினா எங்கள் அம்மா தைலம் தர வேணாம், என் மனைவி மாத்திரை தர வேணாம், என் மக ஒடியாந்து அந்த பிஞ்சு விரலாலே இங்கேயாப்பா தலைவலிக்கு கையை வச்சா சரியாக போயிருமே, இது எத்தனை கோடி கொடுத்தா சார் கிடைக்கும்? யோசிச்சு பாருங்க சார். நாங்கள் மனைவியை நிறைய கிண்டல் பண்ணோம், கேலி பண்ணோம் நிறைய. கொஞ்சம் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் பேசாமல் இருங்க, முடிச்சிடுறேன், அவ்வளோதான். முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன் கொடுத்த டைம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இல்லை அங்கே பேசுகிறது எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது சார், தீர்ப்பு அவ்வளோதான், முடிச்சிடுறேன், அவ்வளோதான், முடிச்சிடறேன் முடிச்சிடுறேன் உடனே ஒரு நிமிஷத்தில் முடிச்சிடுறேன். அப்போ பணம் என்பது ஒரு வாழ்க்கையில் வரும். ஆனால் தாய்மாமன் என்ற தாய்மாமன் என்ற ஒரு உறவு இருக்கிறது தமிழ் சமூகத்தில். பிள்ளைக்கு காது குத்தும் போது அந்த பிள்ளை மொட்டை அடித்து தாய்மாமன் மடியில் வச்சு தான் காது குத்துவாங்க. ஏன் தெரியுமா தாய்மாமன் மடியில் வச்சு காது குத்துறது? அந்த பிள்ளை காது குத்தும் போது அழுகும்போது அந்த தாய்மாமன் தட்டி கொடுப்பான், கவலைப்படாத கவலைப்படாத, உனக்கு ஒரு கஷ்டம் வந்தா உன் தாயோடு பிறந்த நாங்கள் இருக்கிறோம், உன்னை காப்பாற்றுவோம் என்பதுதான் தாய்மாமன் என்கிற உறவு. நம்ம ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில் ஒரு இருபத்தி ஏழு வயசு பையன் இறந்து போயிட்டான். அவனோட கூட பிறந்த அக்கா தான் பிள்ளைகளுக்கு காது குத்தணும், தான் தம்பி இல்லை இறந்து போயிட்டான். ஆந்திராவில் போய் பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு தான் தம்பி போல மெழுகுச்சிலை செஞ்சு அவன் மடியில் உட்கார வச்சு தன் பிள்ளைகளுக்கு காது குத்தி அழகு பார்த்தான்.
சார், இந்த ஒரு வீட்டில் தாத்தா இருப்பார், வயசான தாத்தா இருப்பார். அந்த தாத்தா எழுபது வயசு எண்பது வயசு இருக்கும். பேரன் ஸ்கூலுக்கு போயிட்டு அந்த மஞ்ச வண்டியில் வந்து மூணு மணிக்கு நாலு மணிக்கு இறங்குவான். தாத்தா போய் நிற்பார். பேராண்டி இங்கே ஒடியாடா ஒடியாடா, தாத்தாட்ட பேக் கொடு, தாக்கா பே பேக்க மாட்டிக்கிறேன். வேணாம் தாத்தா, உனக்கு வயசாச்சு தாத்தா. டேய் அந்த லஞ்சு பேக்காது குடுறா. தாத்தா கொண்டு போகிறேன். வேணாம் தாத்தா, உனக்கு வயசாச்சு தாத்தா, நான் வச்சுக்கிறேன் தாத்தா. அப்போ நான் என்னடா பண்ணுறது? என்னைய தூக்கு தாத்தா அப்படிம்பா. எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு இது எத்தனை கோடி கொடுத்து சார் நீங்கள் வாங்குவீங்க? யோசிச்சு பாருங்க. உண்மையிலே அவர் பெரிய மனுஷனாக இருப்பார், அந்த ஊர்ல பெரிய மனுஷனாக இருப்பார். அவர் வந்தாலே எல்லாம் தள்ளி போவான். அவர் பேரை சொல்லி யாரும் கூப்பிட மாட்டான். அவர் பேரை கேட்டாலே ஒதுங்கி போவாங்க. இந்த பேரை பையன் ரெண்டு வயசு தான் மூணு வயசு தான் இருப்பான். அங்கேருந்து குடுக்குடுன்னு ஒரு ஓ ராமசாமி அப்படிம்பா. அவர் சிரிப்பார், எங்கே குலசாமி கூப்பிடுதுன்னு போயிருப்பார். அவருக்கு தனி தட்டு இருக்கும் வீட்டில், தனி டம்ளர் இருக்கும். அதில் அவங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க. அவருக்குன்னே தட்டு டம்ளர் வச்சுருப்பாங்க. இவர் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார். அந்த ஒன்று ரெண்டு வயசு போய் குருன்னு ஒடியாருவான், சர்ன்னு ஒன்று கடிச்சு விடுவான், அது தெரிச்சு விடுவான். எங்கே குலசாமி எங்கே சாமி அப்படின்ட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார். இது எத்தனை கோடி கொடுத்து வாங்க முடியாது சார். உண்மையிலே நண்பர்களே, நான் ஒன்றை சொல்லி நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். என் தந்தை எண்பத்தேழு வயதில் இறந்து போனார். எனக்காக மட்டுமே வாழ்ந்தவர். என்னோடு நாலு சகோதரிகள் பிறந்தார்கள். நாலு சகோதரிகளை நல்லா படிக்க வச்சு, நல்லா திருமணம் பண்ணி கொடுத்து, எல்லாருக்கும் தேவையான செஞ்சு, என்னை படிக்க வச்சு, என்னை ஒரு அரசாங்க சம்பளம் வாங்க வச்சு, எனக்கு திருமணம் செய்து வைத்த என் தந்தை எண்பத்தேழு வயதில் இறந்து போனார். எங்கள் அப்பா இறந்து நான் ஒரு வருஷம் வரைக்கும் எங்கள் அப்பா ரூம்ல இருந்து நான் ஒரு பொருளையும் எடுக்கலை சார். எனக்கு ஒரு மனசு கஷ்டம்னா எனக்கு ஒரு மனசு கஷ்டம்னா எங்கள் அப்பா ரூமில் போய் உட்காருவேன் சார். எங்கள் அப்பா என்கிட்ட பேசுகிற மாதிரியே இருக்கும் சார். ஒரு தந்தையை இழந்தவனுக்குத்தான் தெரியும் ஒரு தந்தையினுடைய பாசம் என்னவென்பது. ஒரு தாயை இழந்தவனுக்குத்தான் தெரியும் ஒரு தாயினுடைய பாசம் என்னவென்பது. நண்பர்களே, பணம் வரும் போகும். பணம் என்பது வாழ்வதற்கு தேவைதான். ஆனால் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு சொத்து பத்துக்களை விட சொந்த பந்தங்களை என்று தீர்ப்பளித்து நிறைவு செய்கிறேன். வாய்ப்பிருந்தால் மீண்டும் பல தலைப்புகளில் சந்திப்போம். ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். சொத்துக்களை வேண்டுமானால் பிரித்துக் கொள்ளுங்கள், சொந்தங்களை ஒருபோதும் பிரித்துக் கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.